மாதத்துக்கு உள்ளது கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் தான், வேறு பரணிக்கு மாதம் கிடையாது. இந்த கார்த்திகையில் பிறந்தவங்க ஆனால் தைரியம் இருக்கும், காரியத்தை முடிக்க திறமை இருக்கும், துணிச்சல் இருக்கும், ஊக்கம் இருக்கும், உறுதி இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாம் இருக்கும். முருகன் வழிபாடு தான் சாலச்சிறந்தது. முருகா முருகான்னு சொல்ல வேண்டியது. வெளிநாட்டு பயணம்ல வெற்றி கிடைக்கும். இந்த மருந்து, மெடிசின், இந்த எலக்ட்ரானிக், இந்த லைனில் வெற்றி கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம். சூரியன் வந்து ஒரு தகப்பனுக்கு அதிபதி.
ஆமாம்.
தகப்பன் எல்லாருக்கும் ஒளி வழங்கி, செடி கொடி மரம் எல்லாத்துக்கும் ஒளி வழங்கி, அந்த ஒளியிலே சத்து இருக்குது. கார்த்திகை நட்சத்திரங்கிறது எல்லாருக்கும் தியாகி, தியாகி தான், தியாகம்தான். சூரியன் எப்படி எல்லாருக்கும் ஒளி வழங்கி தியாகம் பண்ணுறது, அந்த மாதிரி தியாகி தான்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்திருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்த்துட்டு வர்றோம். 27 நட்சத்திரங்களுக்கும் பார்த்துட்டு வர்றோம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க கேரக்டர் என்ன அப்படின்னு ஐயா தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க என்னன்னு சொல்லுங்க.
கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க சூரிய நட்சத்திரம் கார்த்திகை.
ம் ம்
சூரியனா சிவன்.
சிவன்.
அழியாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். சந்திரன் கூட 13 நாள் வளருவார்,
ம்
அப்புறம் 13 நாள் தேய்வார், மாறி மாறி வர்றார். சூரியன் வந்து நிலையான கிரகம், அற்புதமான கிரகம்.
ம்
இந்த சூரியன் நட்சத்திரம் பிறந்தவங்க இந்த கார்த்திகை நட்சத்திர பெண்கள் தான் முருகனே வளர்த்தவங்க.
கார்த்திகை நட்சத்திர பெண்கள்.
பெண்கள்.
ம்
கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை.
ம்
திருவண்ணாமலைக்கு போனால் எல்லா கோயிலும் பார்க்கணும் பிள்ளையார் முன்னாடி இருப்பார். அங்கே போனால் அருணகிரிநாதர் வந்து முருகன்கிட்ட காட்சி அளித்து முருகன் தான் முன்னாடி இருப்பார்.
ம் ஆமாம்.
கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தா திறமை, நேர்மை, பெருந்தன்மை, அரசு அனுகூலம் அனைத்தும் உண்டு. நீ கார்த்திகை நட்சத்திரம் உங்கள் பிள்ளைகிட்ட நம்ம உதவி செஞ்சோம் வச்சுங்களேன், நன்றி மறக்கவே மாட்டான்.
ம்
உங்கள் பொண்ணோ பிள்ளையோ ஒரு உதவி செஞ்ச வச்சுக்கோங்க, நம்ம நன்றி மறக்காமல் உயிரை விடுவாங்க.
ம்
ஏன்னா சூரியன்ற பிள்ளை தான் கர்ணன்.
ம்
கர்ணன் வந்து நன்றி மறாமல் துரியோதன் பக்கம் நின்னான்.
ம்
அது சூழ்ச்சியால் கர்ணனால் கொல்லப்பட்டான்னு வச்சுங்களேன், கொல்லப்பட்டார்.
ம் ம்
ஒன்றும் போயிடும். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க பார்க்க போனாக்கா இன்னைக்கு காலகட்டத்துக்கு முதல் நட்சத்திரம் அசுபதி, அசுபதி கேது நட்சத்திரம். அந்த கேது அப்படின்னு பார்க்கணும் விநாயகர் கலகம் வரும், எவனாச்சும் வம்போடு எடுத்துட்டு போவான். அதுக்கு விநாயகர் வழிபட்டு நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது நட்சத்திரம் பரணி, மகாலட்சுமி வணக்கம் வழிபடணும்.
வழிபடணும்.
ஆமாம். மூணாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து கார்த்திகை, சிவனை வழிபடணும், ருத்ரனை வழிபடணும்.
ம்
ரயில் இன்ஜின், கார் ஓட்டுறது வெற்றி பெறுவாங்க. எல்லா நட்சத்திரமும் மாதம் கிடையாது.
ஆமாம்,
அசுவனிக்கு மாதம் கிடையாது, பரணிக்கு மாதம் கிடையாது.
கிடையாது.
கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் கார்த்திகை மாதம் ஒன்றுங்கிறது உள்ளது. கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் தான்.
ம்
வேறு பரணிக்கு மாதம் கிடையாது, அனுசத்துக்கு மாதங்கள் கிடையாது. இந்த கார்த்திகையில் பிறந்தவங்க பார்க்கணும், மன தைரியம் இருக்கும், காரியத்தை முடிக்க திறமை இருக்கும், துணிச்சல் இருக்கும், ஊக்கம் இருக்கும், உறுதி இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த கார்த்திகையில் பிறந்தவங்க சில சில வம்புகள் கொஞ்சம் வர வாய்ப்பு உண்டுங்க, வச்சுங்களா.
ம்
அதனால் கார்த்திகையில் பிறந்தவங்க சிவன் வழிபாடு சால சிறந்தது, சால சிறந்தது.
சிவபெருமான் வழிபாடு சால சிறந்தது.
கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் குழப்பம் இருக்க தான் செய்யும். குழப்பங்கள். மனைவி பொறுத்த வரைக்கும் மறுமனை கூட அதிகாரம் உண்டு ஒரு சிலருக்கு, எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு. இந்த கார்த்திகையில் பிறந்தவங்க குழந்தை இருக்குல்ல, குழந்தைய பொறுத்த வரைக்கும் ஊருக்கு உபதேசம் பண்ணும் தர நமக்கு ஒன்றும் உபதேசம் பண்ணாதுங்க.
குழந்தை
கார்த்திகையில் பிறந்தவங்க பார்க்க வணக்கம் வந்து அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டாங்க. நல்ல ஆயில் பலமான ஆயில் உண்டு.
ஆயுசு கட்டி
கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு இந்த மருந்து, மெடிசின், இந்த எலக்ட்ரானிக் இந்த லைனில் வெற்றி கிடைக்கும்.
மெடிசன்,
கார்த்திகையில் பிறந்தவங்க தொழில் கண்ணு கருத்துமாக இருப்பாங்க தவிர வருமானத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. கார்த்திகை நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம். சூரியன் வந்து ஒரு தகப்பனுக்கு அதிபதி.
ஆமாம்
தகப்பன் பெற்ற தகப்பன் இருக்கான்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒளி வழங்கி செடி கொடி மரம் எல்லாத்துக்கும் ஒளி வழங்கி அந்த ஒளியிலே சத்து இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அந்த மாதிரி உள்ளவர் சிவன்.
ம்
கல்யாணம் பண்ணுறப்ப பார்க்கணும், மனைவியை பார்த்து கல்யாணம் பண்ணோம்.
ம்
அப்படி மனைவி நமக்கு நல்லா வளர்ந்தா வச்சுக்கினா மனைவி மார்க்கம் இருக்கு பாருங்க, அது புலப்பட்டு நிறைய கொடுக்கும்.
ம்
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு கட்ட வாய்ப்பு இல்லை, நிலையான கிரகம் சூரியன்.
ம் ம்
அதனால் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வீடு கட்டினாக்கா மனைவி பேரில் இல்லை மக்கள் பேரில் வீடு கட்டணும், பார்த்தீங்களா?
ம்
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு பயணம் வெற்றி கிடைக்கும்.
வெற்றி உண்டு.
வெற்றி எல்லாம் பயங்கர வெற்றி கிடைக்கும்.
ம்
முருகன் பயணம் சால சிறந்தது.
முருகன் கோவிலுக்கு செல்றது.
முருகன் சால சிறந்தது. சிவனை கும்பிடலாம், முருகன் பயணம் சால சிறந்தது.
ம்
ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கணும்னா ஏதோ ஒன்று ரெண்டு கண்ட உரிமை தான், உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து கிடையாது.
கிடையாது.
ஏதாச்சும் ஒரு கடன் இருக்கும், அதை பற்றி பயப்பட அவசியம் இல்லை. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்கள் தொழிலால் பேர், புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாம் விளங்கும்.
ம்
கார்த்திகைக்காரங்களுக்கு பயப்பட அவசியம் இல்லை.
ம்
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை வந்து பார்க்கணுன்னாக்கா வந்து ஒரு அற்புதமான பலனை கொடுக்குமே தவிர தியாகி தான், தியாகம்தான். சூரியன் எப்படி எல்லாருக்கும் ஒளி வழங்கி தியாகம் பண்ணுறது, அந்த மாதிரி தியாகி தான்.
ம்
அணை சம்மந்தப்பட்ட வெற்றி கிடைக்கும், ஹோட்டல் தொழில் வெற்றி கிடைக்கும், காலா வெற்றி கிடைக்கும். எல்லா வகையிலும் மேன்மைக்கு வருவார் தவிர ஒன்றும் பாதிப்பு இல்லை. அரசு அனுகூலம். சூரியன் எல்லா கிரகத்துக்கும் தலைவர் யாருன்னா சூரியன் தான்.
சூரியன் தான்.
சூரியன் தான் எல்லா கிரகத்துக்கும் தலைவர். அதனால் சூரியன் அரசு அனுகூலம் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திர போகிறவங்களுக்கு இந்த உஷம் சம்மந்தப்பட்ட பீடைகள் வரும். அந்த பீடைகள் வராமல் இருக்க அவங்க குளிர்ச்சியான பதார்த்தம் உண்டு பண்ணணும். வேற ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. சிவன் வழிபாடு சால சிறந்தது, மிக மிக சால சிறந்தது, பயப்பட அவசியம் இல்லை. முதல் நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரம், அது வந்து விநாயகர் வழிபாடு வேணும். ஃபஸ்ட்டு விநாயகர் தான். ரெண்டாவது நட்சத்திரம் நமக்கு பொருளாதாரத்துக்குரிய மகாலட்சுமி நட்சத்திரம் பரணி.
ம்
மூணாவது நட்சத்திரம் கார்த்திகை. மன தைரியமும் காரியத்தை முடிக்க திறமையும் துணிச்சலும் ஊக்கமும் உறுதியும் கொடுத்து நல்லா வாழ வைக்கும்.
ம்
எல்லாருக்கும் மெழுகுத்தி மாதிரி வெளிச்சத்தை கொடுத்து வாழக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம்.
ம்
கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த அந்த குழந்தைகள்லாம் பார்க்காம பிறந்த அந்த அப்பாரு, கார்த்திகை பிறந்த அப்பாரோட பிள்ளைங்க இருக்குல்ல, அந்த பிள்ளைங்க நம்ம மேலே விசுவாசமாக இருக்கும்.
ம்
கர்ணன் சொன்னோம் இல்லையா, கர்ணன் மேலே விசுவாசமாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றாம் பாதம் கார்த்திகை தலையில்லாத நட்சத்திரம் பேருங்க.
ஆமாம்.
கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேஷத்தில் இருக்குங்க.
மேசத்தில் இருக்கு.
2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ரிஷபத்தில் இருக்குங்க.
ஓகே.
கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அவசர புத்தி நிறையா இருக்கும் அம்சத்தில் மேஷத்தில் இருக்கிறனால. 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம், ஜாலி, ஹாப்பி எல்லாம் இருப்பாங்க. 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்க்கணும் அசுபதி, பரணி, கார்த்திகை. அப்போ 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க நல்ல அறிவாற்றலாக இருப்பாங்க, பக்காவாக இருக்கும், ஜம்முன்னு சௌகரியமாக இருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதங்கிறது அம்சத்தில் தனுசு இருப்பார். தனுசு பிராமண மாதிரி கண்ணியமாக கௌரவமாக யோக்கியமாக இருப்பார், ஒன்றும் பயம் இல்லை. 2ஆம் பாதம்னு பார்க்கணும்னாக்கா வந்து சனி மனை வருது அம்சத்தில். சனி மனை வர்றதுனால வந்து பிசுனியாக இருப்பார் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க. 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்க்கணும்னாக்கா வந்து அது சனிமனை, அது 2ஆம் அதிபதினு பார்க்கணும். அம்சத்தில் பார்க்கணும் குரு விடுவதனால நல்ல பணப்பழக்கம் அதிகரிக்கும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அமோகமான பலனை கொடுக்கும் தவிர எல்லாருக்கும் தியானம் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஒளி வழங்கிட்டு இவர் வந்து பேசாமல் இருக்கிற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம்.
திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கணுனாக்கா வந்து கார்த்திகை நட்சத்திரக்காரங்களாம் கூடுமான வரைக்கும் புது உறவு தான் பொண்ணு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்க்கணுனாக்கா வந்து மேற்கு பக்கம் தான் பொண்ணு அமையும்.
சரி.
கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும், மனைவி எதிர்பார்க்க மாட்டார். மனைவி கொஞ்சம் பீடை கொடுத்தாலும் கொண்டாலும் மனைவி மக்களை சந்தோஷம் வச்சிருப்பார். மனைவி மக்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்க மாட்டார், நாளைக்கு அவங்கள்ட்டேருந்து எந்த இதுவும் எதிர்பார்க்க மாட்டார். அந்த மாதிரி உள்ள திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்.
வசதியாக வாழ்வாங்களா ஓரளவு?
வசதி வாழ்வாங்களா? வாழ்வாங்க. அரசு அனுகூலம் கிடைக்கும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், வசதியாக வாழ வாய்ப்பு உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை பற்றி பயப்பட அவசியம் இல்லை. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வசதி வாய்ப்பு எல்லாம் உண்டு, ஒன்றும் பயப்படாது. நடக்கக்கூடிய திசைகள் இடையில வந்து ஜோலி பண்ணாலும் மாறினாலும் அவர் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், அசைக்க முடியாது.
திசாபுத்திகள் மாறும்போது கொஞ்சம் மாறும்.
சூரியன் நிலையானது. சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகமும் வருது தவிர நிலையானது.
நிலையானது.
எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுப்பார், எல்லாருக்கும் மெழுகுவர்த்தி மாதிரி அந்த மாதிரி உள்ளவர். எல்லாருக்கும் வந்து பார்க்கணும்னா சத்து கொடுப்பார். நம்ம கூட ஏன்னா வைட்டமின் டி மத்தியானம் வெயில் சாயிறப்ப பிள்ளைங்க விளையாடுறதுக்குலாம் வைட்டமின் டி சத்து கொடுப்பார் நமக்கு.
ஆமாம்.
செடி மரம் கொடி அனைத்துக்கும் உணவளிக்கக்கூடியவர் சூரியன் தான். அழியாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரோம ரிஷி, ரோமம் உடம்பு ஃபுல்லாக ரோமம்.
அதுதான் நான் கேட்க நினச்சேன். இப்போ இவங்க எந்த சித்தரை கும்பிடலாம்?
எந்த சித்தர் கும்பிட்னா சிவனை கும்பிடலாம், இல்லை ரோம ரிஷி. ரோம ரிஷின்னு பார்க்குறான், கார்த்திகை பார்க்கணும் ரோமம், உடம்பு ஃபுல்லாக ரோமம், அந்த மாதிரி ஒரு சித்தர் கும்பிடலாம்.
ரோமரிஷி.
திருவேற்றியில் இருக்குது, திருவேற்றில் இருக்குது.
திருவெற்றியூரில்.
அவரை கும்பிட்டு வாழ்வில் வளம் பெறலாம். ஒன்றும் ரோம ரிஷி அந்த நெட்டில் போட்டால் கூட வரும்.
ஆமாம், ரோமரிஷி சித்தர் பீடம்னு போட்டால் வந்துடும்.
சித்தர் பீடம் வரும். ஆமாம், வெறும் எங்கே பார்த்தாலும் ரோமமாக இருக்கும், ஒன்றும் பயம் இல்லை.
இப்போ இந்த நட்சத்திரத்துக்கு இந்த சித்தரை தான் கும்பிடணும்.
அந்த சித்தர் தான் கும்பிடணும், ஒன்றும் பயம் இல்லை. கார்த்திகை நட்சத்திரக்காரனுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர் கார்த்திகை நட்சத்திரக்காரர்.
உதவி மனப்பான்மை உள்ளவர்.
உதவி பண்ணணும். 7 குதிரைகளை சவாரி பண்ணக்கூடியவர். ஆமாம், 7 நிறங்களை அப்படியே சுற்றணும்னாக்கா வெளில ஓடியாரும், அந்த மாதிரி உள்ளவர். அவர் நிலையானவர்.
கார்த்திகை பெண்கள்னு சொல்கிறோமே, அவங்க வந்து இங்கே.
கார்த்திகை பெண்கள் வந்து சிவன் என்ன பண்ணார், முருகன் வளர்க்கறதுக்காக அனுப்பிவிட்டார்.
ஆமாம்.
அதுக்காக வந்து தாய் கார்த்திகைங்கிறது ஒரு தாய், முருகனுக்கு வளர்த்த தாய், வளர்ப்பு தாய். அதனால் கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்கு நம்ம வந்து விரதம் இருக்கணும்.
ஆமாம், கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்கலாம்.
ஒன்றும் பயன் இல்லை, விரதம் இருக்கணும். கார்த்திகை தீபம் அண்ணாமலை ஏற்றுவாங்க, கண்டிப்பாக பார்க்கணும்.
அண்ணாமலை தீபம் கண்டிப்பாக பார்க்கணும்.
நல்லது நடக்கும், பயப்பட வாழ்வு பக்காவாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் செஞ்சால் வாழ்வியல மேன்மை அடையலாம்.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அசுவனி, பரணி, கார்த்திகை. கார்த்திகை 1ஆம் பாதம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து குரு வீட்டில் தனுசு வீட்டில் இருக்கார், கௌரவமாக கண்ணியமாக யோக்கியமாக இருப்பார். 2ஆம் படம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து சனி வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் டல் அடித்தாலும் காரியங்கள் வெற்றி கிடைக்கும். 3ஆம் படம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து கும்பத்தில் இருக்க ஓடியார் கார்த்திகை 3ஆம் பாதம் அம்சத்தில் வர்றப்போ வந்து அதுக்கு 2ஆம் அதிபதி குரு வீடு மீனமாக இருக்கிறதுனால பொருளாதார வசதி கை ஓங்கும். கார்த்திகை 4ஆம் பாதம் அப்படின்னு பார்க்கணும் குரு வீடு, குரு வீட்டில் இருக்கிறதுனால வந்து அற்புதமான கௌரவமாக கண்ணியமாக யோக்கியமாக இருப்பார். கார்த்திகை நட்சத்திரத்தில் போகிறவங்களுக்கு ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. தன்னம்பிக்கை உள்ளவர், மொத்தத்தில் தன்னம்பிக்கை உள்ளவர்.
தன்னம்பிக்கை உள்ளவர் மொத்தத்தில் பொதுவான.
மனைவி மக்களை எதிர்பார்க்க மாட்டார், மற்றவங்க எதிர்பார்க்க மாட்டார். அவரோட பிள்ளைங்க இருக்கு பாருங்க, அதுக்கு உதவி பண்ணால் நம்ம எல்லாத்தையும் சாதிக்கலாம்.
சரிங்க.
உயிரே விடுவாங்க நம்மளுக்காக.
இப்போ கடைசியாக ஒரு கேள்வி, கார்த்திகை நட்சத்திர பெண்கள் கேரக்டர் அதே மாதிரி தான் இருக்குமா பெண்களுக்கு?
கார்த்திகை நட்சத்திரம் பெண்களுக்கு தான், ஆண்களுக்காக தான், பெண்களுக்காக தான்.
பெண்களுக்கும் அதே கேரக்டர் தான்.
ஆமாம், அரசு அனுகூலம் இந்த இசையெல்லாம் இல்லையா, அனுகூலம், அரசு அனுகூலம், அலைச்சல், குஷ்டம் எல்லாம் கொடுக்கும் பெண்களுக்கு.
அரசு அனுகூலம் உண்டு.
இப்போ ஆண்களுக்கு சொல்கிற மாதிரி பெண்களுக்கும் அதே மாதிரி உண்டுங்க. ஏன்னா ஹீட்டு பாடியாக இருக்கும்.
Heat body.
Heat பாடி, கார்த்திகைங்கிறது சூரிய நட்சத்திரம், ருத்ர நட்சத்திரம், ஹீட்டு பாடியாக இருப்பாங்க. அதை பற்றி ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. எல்லாருக்கும் நல்லா செய்வாங்க. ஒரு தலைமை எடுத்துருப்பாங்க கார்த்திகை நட்சத்திரம். சின்ன பியூனாக போய் மேலே வந்து மேனேஜர் அளவுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு கொண்டு.
நேயர்களே, இது வரைக்கும் ஐயா வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவோட தொலைபேசி என்ன நாங்கள் கீழே கொடுக்குறோம்.
ஆ ம் ஆமாங்க.
நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஆமாம்
மீண்டும் அடுத்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரங்க ஐயா?
ஆமாம். ரோஹிணி, ரோம ரிஷி, கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரோம ரிஷி வழிபாடு சாலச் சிறந்தது.
ரோஹிணி நட்சத்திரத்தில் நம்ம சந்திப்போம். ரோமரிஷி சித்தரை வழிபட்டுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப சிறந்ததுன்னு ஐயா சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
மீண்டும் அடுத்த நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் நம்ம சந்திப்போம்.
சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆ.